வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பாலகுமாரி பேசுகிறேன். சாக்லேட் சிஸ்ட் இருந்தால் கர்ப்பம் நிற்காதா, உடனே ஆப்ரேஷன் பண்ணணுமா? இந்த கேள்விக்கு இந்த காணொளியில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஒரு பெண்மணி வந்தாங்க, 24 வயசு, கல்யாணம் இன்னும் 2 மாதத்தில் ஆக போகுது. அவங்களுக்கு மாதவிடாய் தள்ளி போகிறதுக்கு மாத்திரை வாங்கிறதுக்காக வந்தாங்க. நான் சொன்னேன், அம்மா நான் ஒரு பரீட்சை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு மாத்திரை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். ஆமாம் டாக்டர், நல்லது தான், எனக்கு வயிறு கூட கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தெரியுது, நீங்கள் கொஞ்சம் பார்த்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸ்கேன் பண்ண வயிற்றுல ஒரு சாக்லேட் சிஸ்ட் இருந்தது. ஒரு 4லேருந்து 5 சென்டிமீட்டர் சைஸ், அதாவது ஒரு சாத்துக்குடி சைஸில் இருந்தது. அம்மா உங்களுக்கு ஒரு சாக்லேட் சிஸ்ட் இருக்குது, உங்களுக்கு ஜென்ரலாக ஏதாவது பீரியட்ஸ் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டேன். இல்லை மேடம், எனக்கு மாதம் மாதம் கரெக்டாக வருது, எனக்கு வலியெல்லாம் இல்லை, இந்த வயிறு கொஞ்சம் உபிசமாக இருக்க மாதிரி இருந்தது, மற்றபடி எதுவும் பிரச்சனை இல்லை டாக்டர் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு சிஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே கொஞ்சம் அப்செட் ஆகிட்டாங்க. டாக்டர் அப்படின்னா என்ன சாக்லேட் சிஸ்ட்டுங்கிறீங்க, பேர் என்னவோ சாக்லேட்டுன்னு இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு கட்டியோட அசோசியேட் பண்ணில சொல்கிறீங்க, அது நல்லதா கெட்டதா, நான் கல்யாணம் பண்ணிக்கலாமா, குழந்தை பெற்றுக்கலாமா அப்படின்றத கேட்டாங்க. நான் உங்களுக்கு என்ன பதில் சொன்னேன், வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்கள் கேள்விகளுக்கான பதில் கிடைக்கும். முதல்ல சிஸ்ட்னா என்ன? ஒரு பலூன் உள்ள தண்ணி போட்டு கட்டிட்டோம்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி இயற்கையா நம்ம உடம்பு உள்ள ஒரு திரவம் சேர்ந்து அதை சுத்தி கட்டி மாதிரி ஃபார்ம் ஆச்சுன்னா அதுதான் சிஸ்ட்ன்னு சொல்லுவோம். இந்த திரவம் வெறும் தண்ணி மாதிரியான ஃப்ளூயிடா இருக்கலாம், சளி மாதிரியான ஃப்ளூயிடா இருக்கலாம், ரத்தமா இருக்கலாம், சீழா இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம நீர்க்கட்டி, ரத்த கட்டி, சீழ்கட்டி இந்த மாதிரி சொல்லுவோம். இந்த ரத்தம் கட்டுறது எதனால ஏற்படுது, அந்த சிஸ்டம் மட்டும் இன்னைக்கு பார்ப்போம். எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்ன நீங்க என்னோட வீடியோ மாதவிடாய் என்றால் என்ன அப்படின்னு தமிழில் இங்கிலீஷில் ரெண்டுத்துலேயும் இருக்கும், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்ஸ் புரியும். அப்போ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மாதவிடாய் வரும்போது நம்ம கர்ப்பப்பை உள்ள எண்டோமெட்ரியம் அப்படின்னு ஒரு லைனிங் தசை இருக்கு. இது கம்ப்ளீட்டாக உறிஞ்சி வெளியில வரும். அந்த உறிஞ்சி வரும்போது ரத்தமும் சேர்ந்து வரும். இதுதான் மாதவிடாய், நார்மல் மென்சஸ். இந்த எண்டோமெட்ரியம் கர்ப்பப்பை உள்ள மட்டும்தான் இருக்கணும். சில சமயங்கள்ல உடம்புல எங்க வேணாலும் இருக்கும். மூளையில இருக்கும், மூக்குல இருக்கும், நுரையீரல்ல இருக்கும், குடல்ல இருக்கும். பொதுவா கர்ப்பப்பைய சுத்தி இருக்கிற தசைகள்ல தான் அதிகமா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓவரி, டியூபு, மோஷன் போற இடம், யூரின் போற இடம், இந்த இடத்துல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஏன் வருது, எப்போ வரும், எப்படி வரும், இந்த கேள்விகளுக்கு பதிலே இல்லை. என்ன டாக்டர் நீங்கள் ரொம்ப பயமுறுத்துறீங்க, அப்படி ஒரு வியாதினா அது ஒரு பெரிய வியாதியா அப்படின்னு கேட்டால், இது பெரிய வியாதின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த வியாதியால் கஷ்டங்கள் வர்றது உண்மை. அந்த பெண்ணுக்கு மாதவிடாய் ஆரம்பிக்கிறதுலேருந்து மெனார்க்கிலேருந்து மெனப்பாஸ் வரைக்கும் இதனோட விளைவுகள் இருக்கும். ஏன்னா நம்ம மெனப்பாஸ் வரைக்கும் அந்த எண்டோமெட்ரியம் ஹார்மோன்ஸ் இதெல்லாம் நம்ம உடம்புல மாதம் மாதம் சுழற்சி இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, அது வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். நான் முதல்லயே சொல்லிட்டேன், ஏன் வருதுன்ற கேள்விக்கு பதில் கிடையாது. இது பரம்பரை வியாதி கிடையாது, நோய் தொற்றால் வர்றது கிடையாது, லைஃப் ஸ்டைல் மாற்றங்களால் வர்றது கிடையாது. அதனால் இந்த இயற்கையாக இதை சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எந்த தீர்வும் இல்லை. அடுத்தது எப்போ வரும், அதுவும் சொல்கிறது கஷ்டம். கல்யாணமாகாத சின்ன பெண்களுக்கு கூட வரலாம், கல்யாணம் ஆன பிறகு வரலாம், குழந்தைகள்லாம் பெற்று முடித்த பிறகு வரலாம், எப்போ வேணாலும் வரலாம். எப்படி வரும்? இப்போ நான் இந்த பெண்ணுக்கு பார்த்த மாதிரி ஒரு அறிகுறியும் இல்லாமல் அப்படியே பூனை மாதிரி வர்றதும் உண்டு. ஒரு சில பேருக்கு மாதவிடாய் நேரத்தில் தாங்க முடியாத அளவுக்கு வலி அப்படியும் வரலாம். சில பேருக்கு ரொம்ப சிவியர் ஆகி கணவரோட தொடர்பு வச்சுக்கிறதே ரொம்ப கஷ்டமா போகலாம். யூரின் பேசேஜ் அஃபெக்ட் ஆகலாம். மோஷன் போகிற இடத்துல எண்டோமெட்ரியோசிஸ் போய் டெபாசிட் ஆச்சுன்னா மோஷன் போகும்போது சிவியர் பெயின் ஏற்படலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இது இருந்தாலும் எந்த அறிகுறியும் இல்லாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிடுச்சு. சிஸ்டுன்னா உள்ளுக்குள்ளே ரத்த கசிவு ஏற்பட்டு அது ஒரு கட்டியாக மாறுது, அதுதான் ரத்த கட்டி. ஆரம்ப காலத்தில் இந்த ரத்தம் பிரைட் ரெட்டில் இருக்கும். அது நாளாக ஆக அதுக்கு வெளியில் வரத்துக்கு வாய்ப்பே இல்லைல்ல. என்னாகும், ஒவ்வொரு மாதமும் அந்த ரத்த கட்டி உள்ள இன்னும் கொஞ்சம் ரத்தம், இன்னும் கொஞ்சம் ரத்தம்னு சேர்ந்துக்கிட்டே போகும். அது பெருசாகும். நாளாக ஆக கலர் மாறி கருப்பு கலராக ஆகும். அதை தான் நம்ம சாக்லேட் சிஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து அந்த பெண்மணி கேட்டது, குழந்தை நிற்கிறதுல இதனால் எதுவும் பிரச்சனை ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில பேருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த சாக்லேட் சிஸ்டோடையே ஈஸியாக கர்ப்பம் நிற்கிறதும் உண்டு. ஒரு சில பேருக்கு கணவரோடு தொடர்பு வச்சுக்கும் போதே வலி, அந்த பிரச்சனையில் ஆரம்பித்து கர்ப்பம் நிற்கிறதும் டிலே ஆகிறது உண்டு. ஸோ சில பேருக்கு பிரச்சனைகள் வரலாம், சில பேருக்கு வராது. சரி, அப்போ இதுக்கு என்ன தீர்வு? நான் சொன்ன மாதிரி இதில் இயற்கை முறையில் எந்த வைத்தியமும் கிடையாது. நீங்கள் டயட் பண்ணுங்கள் சரியாயிடும், எக்ஸசைஸ் பண்ணுங்கள் சரியாயிடும், அந்த மாதிரியான வியாதி இல்லை இது. இதுக்கு ஒன்று மருந்து மாத்திரை, இல்லை ஆப்ரேஷன், இது ரெண்டு தான். இப்போ மருந்து மாத்திரையில் என்ன மருந்து மாத்திரை கொடுப்போம்? டைனோஜெஸ்ட்ரால் அப்படின்னு ஒரு ஹார்மோன் மாத்திரை இருக்குது.
இந்த மாத்திரையை கொடுப்போம். இதை வந்து வெறும் டைனோஜெஸ்டாகவும் கொடுப்போம், சில சமயத்தில் இந்த டைனோஜெஸ்ட் இருக்கிற கர்ப்பத்தடை மாத்திரையாகவும் கொடுப்போம். என்ன டாக்டர் கல்யாணமே ஆகலை அதுக்குள்ளே கர்ப்பத்தடை மாத்திரை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? கர்ப்பத்தடை மாத்திரை கர்ப்பத்தடைக்காக மட்டும் உபயோகப்படுத்துறதில்லை. இந்த மாதிரி எண்டோமெட்ரியோசிஸ், அடினோமயோசிஸ், பீரியட்ஸ் நிறைய ஹெவியாக போகிறவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, பீரியட்ஸ் ரொம்ப இர்ரெகுலராக இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கல்யாணமே ஆகலைன்னா கூட இதை ஒழுங்குபடுத்துறதுக்காக இந்த மாதிரியான கர்ப்பத்தடை மாத்திரை கொடுப்போம். சரி, எவ்வளோ நாளைக்கு இந்த மருந்து எடுக்கணும்? எண்டோமெட்ரியோசிஸ் பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு மாதவிடாய் நிற்கிற வரைக்கும் இருக்கும். அதனால் இது வருஷ கணக்கில் கூட எடுத்துக்க வேண்டியிருக்கும். 5 வருஷம், 6 வருஷம், 10 வருஷம் அப்படி கூட எடுத்துக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு வலி பிரச்சனைலாம் இல்லைன்னா நீங்கள் கொஞ்ச நாள் எதுவும் செய்யாமையும் இருக்கலாம், அந்த ஆப்ஷனும் இருக்குது. அடுத்தது ஆப்ரேஷன் எப்போ பண்ணுவோம்? கட்டி ரொம்ப பெருசாக இருந்தது, இல்லை வலி கொடுக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கும். சரி, இந்த பெண்ணுக்கு வந்து இப்போ ஓகே, இது வந்து நமக்கு சிஸ்ட் இருக்குது, அது க்ளீனாக இருக்கிறதுனால கர்ப்பம் நிற்கிறதுல பெரிய பிரச்சனை இருக்காது அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. இது பெருசாகுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு மாதமும் அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதவிடாய் உள்ளே போகும்போது கட்டாயம் அது பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீ வந்து இப்போ இன்னும் கல்யாணம் ஆகிறதுக்கு 2 மாதம் இருக்குது, நீ ஒரு கர்ப்பத்தடை மாத்திரை அதை போட்டுக்கிட்டேன்னா நல்லது அப்படின்னு சொன்னேன். வேணாம் டாக்டர், எனக்கு வந்து அந்த மாதிரி மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை, வருங்கால கணவர் வீட்டில் தெரிஞ்சதுன்னா தப்பாக எடுத்துக்க போகிறாங்க, அதனால் வேண்டாம் அப்படின்னு. அடுத்து முக்கியமான ஒரு கேள்வி கேட்டாங்க. இந்த சாக்லேட் சிஸ்ட் இருக்கிறத நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லணுமா வேண்டாமா? அதுக்கு நான் என்ன பதில் சொன்னேன், அவங்க என்ன பண்ணினாங்க, அவங்களுக்கு கர்ப்பம் நின்னுதா, அடுத்த தொடரில் பார்ப்போம். நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.